எங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற தோட்டம் எந்த தோட்டம்னு பார்த்தீங்கன்னா, தன்வி சீட்ஸில் சூர்யா டபுள் ஃபோர் ஒன்ற ஒயிட் ஷோல்டர் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த இந்த ரகம் தாங்க பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம சம்மருக்கு வந்து போட்டிருக்காங்க. இது செடிக்கு வந்து எவ்வளோ காப்பு பிடிச்சிருக்கு, சைஸ் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அப்படியே பாருங்கள். ஒரு ஒரு செடிக்கும் பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஹண்ட்ரடு ஃப்ரூட்ஸுக்கு மேலே தான் செட்டிங் ஆகிருக்கிறது. நம்மளுக்கு வந்து அடியிலிருந்து காப்பு நல்லா பிடிக்கிறதுனால ஹீல்டு வந்து நல்லா ஹீல்டு கிடைக்குது. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னாவே நல்லா ஹீல்டு கிடைக்கும். ஒரு ஒரு செடிக்கு நூறு ஃப்ரூட்ஸுக்கு மேலே செட்டிங் ஆகிருக்கிறதுனால. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒரு பழத்தில் சைஸ் வந்து ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எண்பதுலேருந்து நூறு நூற்றி இருபது நூறு கிராம் மேலே தான் இருக்கும். ஸ்டார்டிங் பிக்கிங்லேருந்தே பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அழுத்தினாலும் நல்லா செம்ம டெம்பராக இருக்குது. இது வந்து சம்மருக்கும் ரெய்னி சீசனு ரெண்டுத்துக்குமே பார்த்திங்கன்னா சூட்டபிளான வெரைட்டி இது. பாருங்கள், பழம் அறுத்து வச்சுருக்கு. நல்ல கலரு, ஷைனிங்கு, நல்ல மார்க்கெட்டில் வந்து நல்ல வேல்யூ இருக்குது. இப்போது இது ஷைனிங்கு, கலரு, ஷேப்பை பார்த்தே வந்து பார்த்திங்கன்னா மற்ற ரகத்தை விட நம்மளது வந்து சே ஒரு ரூபா ரெண்டு ரூபா சே சேர்த்து தான் எடுக்கிறாங்க கிலோவுக்கு. நல்லா ஃப்ரூட் குவாலிட்டியும் நல்லா இருக்குது. சைஸு டெம்பர் தாங்க இதில் மெயினாக லாஸ்ட் அறுப்பு வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அறுபதுலேருந்து எழுபது கிராம் குறையவே குறையாதுங்க. நான் எவ்வளோ தான் அழுத்தினாலும் நல்ல டெம்பரு, பழம் நல்ல டெம்பருங்க. ஒரு ஒரு செட்டைக்கும் வந்து பார்த்திங்கன்னாவே ஒரு ஆறு அஞ்சு காய்க்கு மேலே தான் பிடிக்கும். சைஸ் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல சைஸ் இருக்கும். இந்த இந்த வெரைட்டி தான் சூர்யா டபுள் ஃபோர் ஒன்று. சம்மருக்கு வந்து சூப்பராக இருக்குங்க வெரைட்டி இது. நம்மளுக்கு கீழேருந்தே காய் பிடிக்கும், மேலே வரைக்குமே நல்லா காய் பிடிக்கும். செடி இன்னும் நல்லா ஆறுலேருந்து ஆறு அடி வரைக்குமே நல்லா வளரும். பாருங்கள், இப்போ தான் தோட்டம் வந்து இது ஃபஸ்ட்டு பிக்கிங் மட்டும்தான் ஆகிருக்குது. ஃபஸ்ட்டு பிக்கிங் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நாலாயிரம் செடி தான் நட்டிருப்பாங்க. இருபது கூட ஆயிருக்குது. இருபத்தேழு கிலோ பாக்ஸில் இருபது கூட பிக்கிங் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தோட்டமும் நல்லா க்ளீனாக இருக்கும், எந்த வைரஸ் முடக்கு எதுவுமே இருக்காது. சூர்யா டபுள் ஃபோர் ஒன் வந்து சம்மருக்கு சூட்டபிளான வெரைட்டி. இதை சம்மருக்கு போட்டு ஃபார்மர்ஸ்லாம் பயன பயனடைவீர். நன்றி.